retro Karthik Subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா நடிச்சிருக்கிற படம் வர்ற மே ஒன்னாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸு. இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், ஹீரோயினா நம்ம pooja hegde, ஜெயராம், கருணாகரன், ஜோஜு ஜார்ஜ் இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயண் மியூசிக் பண்ணிக்காரு. ஏற்கனவே சிங்கிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த கல்யாண சாங் இருக்கு பார்த்தீங்களா, ரீல்ஸ் மட்டும் லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாங் பயங்கர வைரலு. இப்போ எல்லாரும் கேட்கறது என்னன்னா, இந்த படத்தை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கப்பா, மே ஒன்று எப்போ வரும்னு இருக்கு, இன்னும் ஒரு மாதம் இருக்கா அப்படின்லாம் பயங்கரமாக வந்து அந்த படத்துக்கு ஏங்குறாங்க. காரணம் எல்லோருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, சூர்யாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு வெற்றி படம் கிடைக்காதா அப்படின்னு தான். கடைசி வெற்றி படம் அவருக்கு வந்து சூரரை போற்று ஜெய்பீம் தான். எதற்கும் துணிந்தோம் பெருசாக போகலை. அப்புறம் வந்து kanguva படுதோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஷியூர் பிளாக் பஸ்டராக அதுவும் ஆக்ஷன் படமாக இருக்கணுங்கிறது அவங்களோட ஆசை. கரெக்டாக நம்ம கார்த்திக் சுப்பாராஜ் உள்ளே வந்துட்டாரு. எப்படி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பேட்டங்கிற ஒரு அட்டகாசமான சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு ஹிட் படத்தை retro மூலம் சூர்யாவுக்கு தருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா retro படத்தை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்தை பற்றின பல தகவலை கேட்டுட்டு இருக்காங்க. பெரிய பெரிய ஹீரோக்கள் படம் செமையாக வந்திருக்காமே, நல்லா வந்திருக்காமே, இன்ட்ரோ பிளாக்காக தெரிக்குதாமே, சூர்யா வேற லெவலில் ஸ்கோர் பண்ணிக்காராமே அப்படின்னு அவங்களுக்குள்ள வந்து பேசிக்கிறாங்க. பேசிக்கிறாங்க மீன்ஸ் கொஞ்சம் புலம்பலும் இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு உச்சத்தை தொட்ட சூர்யா மறுபடியும் அப்படி வந்துடுவாரோ அப்படிங்கிற ஒரு இயல்பான ஒரு பயம்தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மே ஒன்றாம் தேதி படம் ரிலீஸு. இப்போ இந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் தெறிக்க தெறிக்க போயிட்டு இருக்கு. அதுல நம்ம சூர்யா அவர்கள் அவருடைய ஒரு பெரிய வேலையை முடிச்சிட்டாரு. என்ன அப்படின்னா, இந்த படத்தோட அவர் சம்பந்தமான டப்பிங் பணிகள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட முழு மூச்சோட முடிச்சிட்டாரு சூர்யா அவர்கள். ஏற்கனவே இந்த படத்தோட digital rights, satellite business, theatre business எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ சூர்யா சம்பந்தமான டப்பிங்கும் முடிஞ்சிருச்சு. அந்த போஸ்டரை கார்த்திக் சுப்பாராஜ் வெளியிட்டிருக்காரு. சூர்யாவும் கார்த்திகும் ரொம்ப சிரிப்பாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ரொம்ப மகிழ்ச்சியாக சிரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுல இருந்து தெரியுது படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் அப்படின்னு. ஸோ நீங்கள் இந்த retro படத்துக்காக எப்படியெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.